இன்றைக்கி என்ன பலகாரம்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கொதிக்கட்டும். அதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் எள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் கலந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா
ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள்
சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூட கருவேப்பிலையை பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுருங்க. இது கொதி வரும்பொழுது இதில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு போட்டு நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா வெந்து ஒன்று போல் வரணும்.
இது இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா எடுத்து உருட்டி பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அதை சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி நமக்கு விருப்பமான வடிவத்தில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா எண்ணெய் கொதித்ததுக்கப்புறமா அதில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா நல்ல மொறு மொறுன்னு ஒரு அரிசி துக்கடா தயார். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.